கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தூக்கம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, இன்றைக்கு ஆவியானவர் உனக்கு ஒரு வசனத்தை என் மூலியமாக காண்பிக்க விரும்புகிறார். அந்த வேத வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சமாதானமாய் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களை தருவார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் இந்த தெய்வ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கலாம். சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். கவனிங்க, தாவீது ஆண்டுடைய அன்பை ருசி பார்த்து தனக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை தந்த தேவனை இந்த வசனத்தை கொண்டு அவன் தாமே மகிமைப்படுத்துகிறான். இன்றைக்கி மனுஷனுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு சொன்னால் சமாதானமான தூக்கம் தான் தேவை. கடனை வாங்கிட்டாவே தூக்கம் அடியோடு கெட்டுடும். இன்றைக்கி ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் முக்கால்வாசி ஜனங்க கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு கடன் தொல்லை ஏற்பட்டாலே அவனால் நிம்மதியாக தூங்கவே முடியல, தூங்கவே முடியாது. ஒருவேளை நீங்கள் கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருப்பீர்களானால் கண்டிப்பாக இரவு நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வரவே வராது. மனசு ஃபுல்லாக குழப்பம் இருக்கும், மனசில் ஆயிரம் வேதனைகள் இருக்கும். யார்கிட்ட சொல்லி இதை சொல்லி அழர்த்து என் கண்ணீர், என் வேதனை, என் மன அழுத்தம் இப்படி இருக்குதே, நான் கடன் சுமையில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையே, வாங்குகிற சம்பளத்தெல்லாம் நான் இன்ட்ரெஸ்ட் கட்டுறேனே, என் வாழ்க்கை என்றைக்கி தான் நிம்மதியாக மாறும், என்றைக்கி தான் நான் ஒரு நிம்மதியான தூக்கத்தை தூங்குவேன்னு சொல்லி இன்றைக்கி தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை சமாதானத்தோடு நான் நித்திரை பண்ண வைப்பேன். நிம்மதியான தூக்கத்தை ஏசப்பா உங்களுக்கு தருவாரா? தாவீது சொல்கிற வார்த்தையை கவனிங்க, நான் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். நிம்மதியான தூக்கத்தை இந்த தாவீதுக்கு ஆண்டவர் தான் தந்தாராம். கவனிச்சிங்களா இந்த வசனத்தை?
தாவீது சொல்கிறாரு, கர்த்தர் என்னை சுகமாய் தங்க பண்ணாரே, அவர் தான் என்னுடைய வாழ்க்கையை சமாதானப்படுத்தினாரே. அதுக்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான தூக்கம் கிடையாது. தாவீது ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கும்போது, அவருடைய இருதயம் உடஞ்சி நொறுங்கி இருக்கும்போது, தனக்கு தூக்கத்தை தந்த, நிம்மதியை தந்த தேவனை இந்த வசனத்தை கொண்டு அவர் மகிமைப்படுத்துகிறார். நீங்கள் குடும்பத்தை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடத்தணும். இந்த தேவ செய்தி பார்க்குற நீங்கள் குடும்ப தலைவர்களாக இருப்பீர்களானால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி பிள்ளைகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப கௌரவமாக வச்சுக்கணும். மானத்தோடு வாழணும், கடன் இல்லாமல் வாழணும். வர வருமானத்தை கொண்டு மனைவி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும். நம்மளால் நம்ம குடும்பத்தோடைய நிம்மதி, சமாதானம், தூக்கம் கிடக்கூடாதுன்னு சொல்லி குடும்பத்தை நடத்துகிற ஒவ்வொரு தலைவர்களும் மிக மிக ஞானமாய் நீங்கள் வேதத்தை சார்ந்து, ஆண்டவர் சார்ந்து ஜபத்தோடு தான் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்யணும். நீங்கள் ஜபம் இல்லாமல், ஆண்டோடைய அனுமதி இல்லாமல், ஊழியக்காரருடைய ஆலோசனை இல்லாமல், உங்கள் குடும்ப செலவுக்காக, மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்காக அல்லது ஒரு தொழில் செய்கிறதுக்காக நீங்கள் சுயமாக ஒரு கடத்தை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடத்தை உங்களால் அடைக்க முடியாது, கொடுக்க முடியாது. வட்டி மேலே வட்டி பெருகினே இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. அதனால் நீங்கள் ஒரு சின்ன கடன் வாங்கினா கூட அது ஆண்டவர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணும். வேறு வழியே இல்லை, கடன் வாங்கினா தான் அந்த வீட்டை கட்ட முடியும், கடன் வாங்கி தான் தொழில் செய்ய முடியும், கடன் வாங்கி தான் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், கடன் வாங்கி தான் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட நான் ஒரு நிர்பந்தத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறேன், கடன் வாங்காமல் இந்த பூமியில் வாழவே முடியாது, எனக்கு வாடகை வீடு, சொந்த வீடு இல்லை, வருமானம் இல்லை, எனக்கு கொடுத்து உதவி செய்ய ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, அதனால தான் நான் கடன் வாங்குறேன்னு சொன்னால் நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் அந்த கடத்தை கூட வாங்கணும். நாங்கள் கடன் வாங்குங்கன்ற ஐடியா கொடுக்க மாட்டோம். வேறு வழியே இல்லை, அந்த வீடை கட்டி தான் ஆகணும், வீட்டுக்குள்ளே போனால் தான் நிம்மதி, வயசு பொண்ணை வச்சுக்க முடியாது, கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் நிம்மதி, இப்போது பொருளாதாரம் வேணும், பணம் வேணும், வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, ஏசப்பா இந்த ஒரு விஷயம் நீங்கள் என் மேலே கோபம் வைக்கக்கூடாது, என்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லி முதலும் கடைசியுமாக அந்த கடத்தை வாங்கி உங்கள் வீட்டு நிர்வாகத்தை நீங்கள் முடிச்சிடுங்க. மறுபடியும் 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 கடன் வாங்குற புத்தி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிலேருந்து மீண்டு வரவே முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் குடும்ப நிர்வாகம் பண்ணுறதுக்காக, மனைவி பிள்ளைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அந்த கடத்தை அடைக்க ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். அதே போல் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற தலைவர்களோடு நான் பேசுகிறேன். இவ்வளோ நேரம் தலைவர்களோடு பேசுகிறேன், இப்போ தலைவிகளோடு பேசுகிறேன்.
என்னுடைய அன்பான சகோதரிகளோடு நான் பேசுகிறேன். இன்றைக்கி உன்னோட தூக்கம் நிம்மதி கெட்டு போனதுக்கு என்னம்மா காரணம்? உன்னோட கணவர் வந்து டேலண்ட்டாக இல்லை, கர்த்தர் உனக்கு அறிவு ஞானம்லாம் கொடுத்துருக்கிறார். நீ ஜெபம் பண்ணி தான் ஒரு காரியத்தை செய்யணும். ஜெபம் பண்ணாமல் ஆண்டவர்கிட்ட அனுமதி கேட்காம நீயா உன்னுடைய சுயத்தில் ஒரு முடிவு எடுத்து ஒரு குழு லோனில் போய் சேர்ந்து அதில் ஒரு 10 ரூபா கிடைக்கும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து இப்படி போட்டு எடுக்கலாம், அல்லது குடும்பத்தை நிர்வாகம் பண்ணலாம், ஒரு வீடு கட்டிடலாம், பிள்ளைகளுக்கு படிக்க வச்சிடலாம், பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாங்கி தரலான்னு சொல்லி அந்த மகளிர் என்கிற குழு லோனில் போய் சேர்ந்துட்டு அந்த லோனை வாங்கிட்டீங்கன்னா அதிலேருந்து நீங்கள் வெளியே வரவே முடியாது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட அனுமதி கேட்கணும். ஓகேங்களா? வேறு வழி இல்லை. சரி, ஓகே, ஆண்டவர் உங்களை மன்னிப்பார். ஏன்னா குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, வேறு வழி கிடையாது. ஸோ கடத்தை நியாயப்படுத்தவும் முடியாது, கடன் வாங்குறவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது. மனுஷனை வஞ்சிப்பதே பிசாசு தான். அதை மாத்திரம் தான் ஒவ்வொரு சத்தியத்தில் நான் சொல்கிறேன். பிசாசால் வஞ்சிக்கப்பட்டு தான் ஆதாம் ஏவாள் அன்றைக்கி பாவம் செஞ்சாங்க. அதே போல் இந்த கடன் பிரச்சனை கூட பிசாசுடைய வஞ்சகம் பின்னாடி இருக்குது. உங்களை கடன் வாங்க வச்சதே பிசாசு தான். பிசாசு அப்படியே தந்திரமாக ஏமாற்றும். அப்படியே தந்திரமாக வந்து உங்களுக்கு கடன் வாங்குகிற யோசனை அதுக்கு உண்டாக்கும். நீங்கள் ஏவாளை எடுத்துங்க, அவள் தோட்டத்தில் இருக்கிறா, அவள் தேவனோடு இருக்கிறா, தேவனோட சத்தத்தை கேட்குறா, கணவனோடு இருக்கிறா. ஆனால் ஏன் வந்து அவள் வந்து வஞ்சிக்கப்பட்டா? என்ன காரணம்? சர்பத்தால் வஞ்சிக்கப்பட்டா. சர்பம் அப்படியே தந்திரமாக அந்த ஏவாளை வஞ்சிக்குது. கவனிச்சிங்களா? அப்படியே தந்திரமாக வஞ்சிக்குது. அவளுக்கே தான் ஏமாற்றப்படுவதை உணராமல் அவள் இருக்கிறாள். அது வரைக்கும் இந்த சர்பத்தால் நமக்கு நன்மை தான் நடக்க போகுதுன்னு தான் அவன் நினச்சின்னு இருக்கிறா. அந்த சர்பம் சொன்ன ஆலோசனை நமக்கு பெரிய ஒரு நன்மை நடக்கும், நம்மளும் தேவர்கள் போல் ஆயிடுவோம், நம்ம அந்த பழத்தை சாப்பிட்டா நல்லது தான் நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லி தான் அவள் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்றான். பிறகுதான் தெரியுது தான் சர்பத்தால் ஏமாற்றப்பட்டதை பிறகுதான் உணர்றான். கவனிச்சிங்களா? அதுபோல தான் நீங்கள் கடன் வாங்கும்போது தெரியாது, நம்ம தோற்று போக போகிறோம், ஏமாற்றப்பட போகிறோம், நம்ம தூக்கத்துக்கு எடுத்துக்க போகிறோம், நம்ம வாழ்க்கை கெட்டு போக போகுது, நம்ம குடும்ப சமாதானம் போக போகுதுன்னு தெரியாது. அந்த நேரத்துக்கு ஒரு கஷ்டம், வேறு வழி இல்லாமல் நீங்கள் அந்த கடத்தை வாங்கிறீங்க. ஒரு சில பெண்கள் வந்து கணவருக்கு தெரியாமல் கடன் வாங்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு, குடும்பத்தில் எவ்வளோ ஒரு சமாதான குலைச்சலை உண்டாக்கும். இப்படி சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின்படி எப்படி உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும்? தூக்கம் இருக்க வாய்ப்பு இருக்காது. கடன் வாங்கிட்டாவே தூக்கம் இருக்காது. நீங்கள் தாவீதை போல சொல்ல முடியுமா? நான் சமாதானத்தோடு படுத்து கொண்டு நித்திரை செய்தேன், கர்த்தர் என்னை சுகமாய் தங்க பண்ணாரு.
வீட்டுக்கு தெரியாமல், பிள்ளைகளுக்கு தெரியாமல், கணவருக்கு தெரியாமல் நீங்கள் கடன் வாங்கிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் ஒரு சொட்டு கூட நிம்மதி, சமாதானம், தூக்கம் இருக்கவே இருக்காது. சாப்பாடு எடுத்து நீங்களாம் சாப்பிட முடியாது. என் அன்பு சகோதரியே, உன்னுடைய நன்மைக்கு உன்னுடைய சொந்த சகோதரன் போல் நான் சொல்கிறேம்மா, இதுதான் நீ வாங்கின கடைசி கடன். இனிமேல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு தருவார். உன்னோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காகி ஆசீர்வாதமாய் மாறுமா. ஏசப்பா கிட்ட உன்னை ஒப்படைச்சிடு. ஒருவேளை உன் கணவன் சரியில்லையா, குடிக்கிறாரா, உனக்கு சம்பாரிச்சு கொடுக்க மாட்டாரா, கவலைப்படாது. ஆண்டவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்டுவார். ஒருவேளை என் அன்பு சகோதரியே, உனக்கு குழந்தைகள் இருந்து அந்த குழந்தைகளை நீ பெற்று வளர்த்து பெரிய ஆள் ஆக்கி அவங்கள படிக்க வச்சு சம்பாதிக்க வச்சிருப்ப. அந்த பிள்ளைங்க ஒருவேளை உனக்கு சப்போர்ட் பண்ணாமல், கீழ்ப்படியாமல், கெட்ட சிநேகம், அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான பாதையை அவங்க தெரிஞ்சுக்கின்னு வருமானத்தையும் கொடுக்காம, தாய் கஷ்டத்தையும் புரிஞ்சிக்காமல், உன் பிள்ளைகளாக நீ ரொம்ப இப்போ துடியாக துடிச்சிக்கின்னு, கடன் சும்மா ஒரு பக்கம், பிள்ளைகளோட வேதனை ஒரு பக்கம், கணவனோட வேதனை ஒரு பக்கம், உடம்புல வியாதி பலவீனம், இது வேற உன்னை பயங்கரமாக அழுத்தம் கொடுத்து நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை அவர் கேட்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம், ஓகேங்களா? ஆண்டவர் உங்கள் கண்ணீரை கண்டிப்பாக துடைப்பார். கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு, குடும்பத்தில் பாதிக்கப்பட்டு, சரீரத்திலும் வியாதி பலவீனம் தரித்திரங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிற ஒவ்வொருவரோடு கூட இன்றைக்கி ஆவியானவர் பேசுவார். ஓகேங்களா? ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். கவனிச்சிங்களா? நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். ஜபத்தை ஆண்டவர் கண்டிப்பாக கேட்பார். நீங்கள் மன உருக்கத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பொருளாதார கஷ்டங்களுக்காக, வியாதிக்காக, பலவீனத்துக்காக, குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களுக்காக தினமும் தேவ சமூகத்தில் என் அன்பு சகோதரியை நீங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரை அப்பா பிடிப்பாருமா. என் அன்பு சகோதரனே, கடன் சுமையில் பாதிக்கப்பட்டு மனம் நொந்து தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் அழுது கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, உன் ஜெபத்தை உன் அப்பா கேட்பார். தாவீது சொல்கிறாரு, என் வேண்டுதலின் சத்தத்தை நீர் கேட்டருளும்.
தாவீதுடைய ஜெபத்தை ஆண்டவர் ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்கிறார். ஏன்னா தாவீதுக்கு ஆண்டவர் ஒரு சாட்சி கொடுத்தார். அந்த சாட்சி என்ன பார்த்தீங்கன்னா, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், அவன் என்னுடைய தாசன். நீங்கள் பைபிளை கவனிங்க, பைபிளில் நிறைய பேரை ஜெபிக்கிறாங்க. உதாரணமாக யாக்கோபு ஜெபிக்கிறான், கர்த்தர் ஜெப சத்தத்தை கேட்கிறார். கேட்டாரா இல்லையா? வனாந்தரத்தில் ஆகார் ஜெபிக்கிறா, ஆண்டவர் ஜெப சத்தத்தை கேட்கிறார். கேட்டாரா இல்லையா? ஆசிரியர் கூடாரத்தில் அன்னாள் ஜெபிக்கிறா, அன்னாளுடைய ஜெப சத்தத்தை அப்பா கேட்கிறார். இப்படி வேதத்தில் எவ்வளோ பரிசுத்தவான்கள், ஆண்டுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, ஆண்டவர் ஜெப சத்தத்தை கேட்டார். அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து, பெரிய ஒரு அவமானம், கடனை வாங்கிட்டு கண்ணீரோடு இருக்கிறீங்க, கடத்துக்கு மேலே கடன் வாங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிட்டு மீள முடியாத துக்கத்தோடு நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டு இருக்கிறீங்க. ஏசப்பா உங்களுடைய வேதனையை பார்த்து அவரும் உங்களோடு சேர்ந்து அவரும் அழ வந்திருக்கிறார். என் அன்பு சகோதரியே, உன்னோடு சேர்ந்து அழக்கூட எனக்கு யாருமே இல்லை, ஒரு உறவு கூட இல்லை. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா, கணவர், பிள்ளைங்க யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல. நான் தனித்தவளாய் அனாதை போல அப்படியே உடைஞ்சி போய் நொறுங்கி போய் அழுது கொண்டு இருக்கிறேன். இந்த திக்கற்றவளுடைய ஜெபத்தை ஏசப்பா கேட்பாரா? என் கண்ணீரை அவர் துடைப்பாரா? என்னை பார்த்து என் மகளே நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அழாதன்னு ஆண்டவர் சொல்வாரான்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, உன் ஜெப சத்தத்தை உன் தகப்பன் கேட்பாருமா. உன் கண்ணீர் அப்பா இப்படி துடைப்பார். என் அன்பு சகோதரியை, உன்னை பார்த்து தான்மா சொல்கிறேன், உனக்காக தான் சொல்கிறேன், ஸ்பெஷலாக உனக்காகவே அப்பா சொல்கிறாரு, என் மகளுடைய கண்ணீரை நான் துடைப்பேன், அவளை நான் கைவிடவே மாட்டேன். என் அன்பு சகோதரியை, உன்னை பார்த்து தாம்மா, உன் அப்பா உன்னை பார்த்து, உன் வேதனையை பார்த்து, உன் கண்ணீரை பார்த்து, ஒட்டஞ்சி போயிருக்கிற உன்னுடைய இருதயத்தை பார்த்து தகப்பன் சொல்கிறாரு, என் மகளே நீ அழாத, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு நன்மை செய்வேன், நான் உனக்கு அதிசயம் காட்டுவேன், அற்புதம் செய்வேன்னு சொல்லி. என் அன்பு சகோதரியே, நீ துக்கத்தோடு இப்போது இருக்கிறபடியால், தூக்கமில்லாமல் இப்போது இருக்கிறபடியால், கர்த்தர் உன் சூழ்நிலையை அவர் அறிந்தவராய், உன் கடன் சுமையை அவர் அறிந்தவராய், உன் வேதனையை அவர் அறிந்தவராய், உன்னை பார்த்து துடியாய் துடிக்க நல்ல மேய்ப்பன், நல்ல சமாரியன் உன் மேலே ஒரு இரக்கம் வச்சு மனதுருகி உனக்கு அற்புதம் பண்ண வந்திருக்கிறார்மா. உன் இருதயத்தில் இப்படி கைவை, ஆண்டவரே, என் இருதயம் ஒட்டஞ்சி போயிருக்குது அப்பா, என்னால் முடியல ஆண்டவரே. அப்படி இருதயத்தில் இப்படி கையை வச்சு அப்படி கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் கதறுங்க. ஏசப்பா, என்றைக்கு தான் கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்? வருமானம் இல்லை ஆண்டவரே, வாங்கின கடத்தை நான் எப்படி அடைப்பேன், எப்படி கொடுப்பேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே. அப்படியே மன உருக்கத்தோடு ஆண்டவர்கிட்ட செபிங்க. அப்படியே மன துருக்கத்தோடு கூட தகப்பனிடத்துல நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நான் ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்தை கேட்டு உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன், அதிசயம் செய்வேன், உன் கண்களால் அதை நீ பார்ப்ப. இன்னைக்கு கடங்கார உன்னை ஒடுக்கலாம், உன்னை அடிமைப்படுத்தலாம், உன்னை கொடுமைப்படுத்தலாம், உன்னை அவன் தூஷிக்கலாம். கெட்ட கெட்ட வார்த்தைகளை சொல்லி, தூஷணமான வார்த்தைகளை சொல்லி அந்த கடங்காரன் உன்னை கொடுமைப்படுத்தி உன்னை தூங்க விடாமல் உன் நிம்மதியை அவன் கலைச்சிருக்கலாம். கர்த்தராகிய நான் உன்னை சீக்கிரமாக விடுவிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்களிக்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது வரைக்கும் நீங்கள் நிம்மதி சமாதானத்தை அனுபவிக்கலை, தூக்கமே இல்லை, சாப்பிட முடியல, அழுது கொண்டு இருக்கிறீங்க. நான் உயிரோடு இருப்பேனா தெரில, என்னென்னமோ எனக்கு தோணுது, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில, என் எதிர்காலமே இருண்டு போச்சு, என் வாழ்க்கையை செத்து போச்சு. அப்படியே ஒரு இருண்ட வீட்டில் நான் மட்டும் தனியாக உட்காந்து அழுது கொண்டு இருந்தால் எப்படி இருக்குமோதோ அப்படி தான் என்னுடைய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி, ஒருவேளை என் அன்பு சகோதரியே, நீ எல்லாராலும் கைவிடப்பட்டு வாழ்க்கையுடைய கடைசி எண்டில் நீ வந்திருக்கலாம். என் அன்பு சகோதரியே, நீயும் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு, எல்லாராலையும் நீ ஓரங்கட்டப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, ஒட்டைக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, அவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு போலன்னு சொல்லி உன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி எண்டுக்கு நீ வந்திருக்கலாம். என் அன்பு சகோதரனே, நீ தோற்று போனவன் கிடையாது, நீ ஜெயிக்க பிறந்தவன், நீ ஜெயிக்க பிறந்தவன்பா. என் அன்பு சகோதரியே, நீ தோற்று போனது கிடையாது. ஏசப்பா உலக மாம்ச பிசாசை ஜெயித்து அவர் ஜெயம் எடுத்தார். இந்த உலகத்தில் உனக்கு வரக்கூடிய எல்லா உபத்திரங்களும் மாறும். ஏசப்பா சொன்னார் இல்லையாம்மா, உலகத்தில் உபத்திரம் உண்டு, நீங்கள் திடம் கொள்ளுங்க, உலகத்தை நான் ஜெயித்தேன்னு அவர் சொன்னாரா இல்லையா? சொல்லுமா, ஏசப்பா சொன்னாரா இல்லையா? உலகத்தில் உபத்திரம் உண்டு, நீங்கள் திடம் கொள்ளுங்க, உலகத்தை நான் ஜெயித்தேன்னு சொன்னார்ல, நீயும் ஜெயிப்பம்மா. ஐயோ நான் தோற்று போயிட்டேன், அவமானப்பட்டு போயிட்டேன், என் ஊரில் நான் அசிங்கப்பட்டு போயிட்டேன், தெரியாத்தனமாக கடன் வாங்கிட்டேன், அந்த கடத்தை என்னால் கொடுக்க முடியல, வீடு கட்ட கடன் வாங்கினேன், பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்கினேன், என் பிள்ளைகளால் தான் எனக்கு கடன், நான் ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டேன், பயப்படுவேன் நான் அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிற எல்லாராலும் கைவிடப்பட்ட என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரி, ஒரே ஒரு வசனத்தை சொல்லி இந்த பிரசங்கத்தை நான் நிறைவு செய்கிறேன். சங்கீதம் 27ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஆண்டவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்றதை பாருங்க. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். தாவீது ஒவ்வொரு சூழ்நிலைக்குள்ளே போகும்போது, ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளே போகும்போது அவர் ஒரு விசேஷிக்கப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்வது அவருடைய வழக்கமாக இருக்குது. நீங்கள் 150 சங்கீதத்தை செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தாவீது ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒவ்வொரு சத்தியத்தை, ஒவ்வொரு ஆறுதலான வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார். இதில் பாருங்கள், துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஆண்டுடைய பிள்ளைகளை தைரியப்படுத்த தாவீது சொல்கிறாரு, என் தகப்பனும் என் தாய் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். என் அன்பு சகோதரியே, உன்னை எல்லாரும் கைவிட்டிருக்கலாம், எல்லாருடைய கதவும் அடைக்கப்பட்டிருக்கலாம், ஒரு மனுஷ தயவு கூட இல்லாமல் வனாந்தரத்தில் இப்போ நீ இருக்கலாம், தனித்து விடப்பட்டவளாய் ஒரு இருண்ட வீட்டில் அலறி கொண்டு நீ இருக்கலாம். கர்த்தர் உன்னை தேடிதமா வராரு. என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உடஞ்சி போயிருக்கிற உன்னை தேடி அப்பா வராரு. நீயும் தாவீது போல சொல்லு, விசுவாசத்தோடு சொல்லுப்பா, வாயை திறப்பா. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டால் என் தகப்பன் ஏசப்பா என்னை சேர்த்து கொள்வார். அப்படியே அப்படியே மன உருக்கத்தோடு கூட ஆண்டோடைய அன்பை நீங்கள் ருசி பாருங்க. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும். நீங்கள் எழுந்து நிற்பீங்க. மகனே திடங்கொள், மகளே திடங்கொள், எழுந்துரு என்று சொல்லி விழுந்து போன உங்களை ஆண்டவர் தூக்கி நிறுத்துவார். ஏன்னா நீங்கள் கர்த்தரையே நம்பியிருக்கிறீங்களா? கர்த்தர் தான் எனக்கு தூக்கம் தருவார், கர்த்தர் தான் எனக்கு நிம்மதி தருவார், கர்த்தர் தான் என்னுடைய கடன் அடைப்பார். நான் ஆண்டவரை நம்பியிருக்கிறேன். என் குடும்பத்தை, என்னுடைய உண்மையான சூழ்நிலையை அவர்கிட்ட ஜெபத்தெல்லாம் சொல்லி அழுதனே, இன்னைக்கு ஆண்டவர் என்னை தேடி வந்திருக்கிறாரு, ஏசப்பனை தேடி வந்திருக்கிறாருன்னு சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணருங்க. அப்போ நீங்கள் தாவீதை போல வாயில் அறிக்கை செய்வீங்க, என் தகப்பனும் என் தாய் என்னை கைவிட்டாலும் ஏசப்பா என்னை சேர்த்துக்கொள்வார்.
நீங்கள் ஏசப்பா கிட்ட வந்துட்டீங்க, நீ கவலைப்படாதீங்க. நீங்கள் கேட்குற நிம்மதியான தூக்கத்தை அவர் தருவார். உங்கள் ஜெப சத்தத்தை கேட்பார். உங்கள் தாயும் தகப்பனும் உங்களை கைவிட்டு இருந்தாலும் கர்த்தர் உங்களை சேர்த்துக்கொள்வார். உங்கள் கண்ணீரெல்லாம் துடைப்பார். உங்கள் வேதனையெல்லாம் மாறும். உங்கள் பிரச்சனைலாம் மாறும். ஒரு ஆறுதலான, நிம்மதியான, சமாதானமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நான் உங்கள் சொந்த சகோதரனாக வந்து ஒன்று சொல்கிறேன், அதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ உடைக்கப்படுறீங்களோ, எவ்வளோ வேதனை அனுபவிக்கிறீங்களோ, எவ்வளோ அவமானப்படுறீங்களோ, அவ்வளவும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும். பைபிளில் பாருங்கள், எவ்வளோ சாட்சிகள் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆபிரகாம் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது, ஈசாக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது, யாக்கோபு வாழ்க்கையில் பயங்கரமான கஷ்டங்கள் வந்தது, யோசேப்பு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது, தாவீது வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வேதனை வந்தது. அவங்களெல்லாம் அப்பா கைவிட்டாரா? பெண்கள் கவனிங்க, சாராள் வாழ்க்கையில் கஷ்டம், லேயாள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், அன்னாள் வாழ்க்கையில் அவமானம் கஷ்டம் வந்தது. ஏசப்பா அவங்கள கைவிட்டாரா? புதிய ஏற்பாட்டில் மார்த்தாள் மரியாளை கவனிங்க, அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், வேதனை, கண்ணீர். சொந்த சகோதரனை பறி கொடுத்துட்டு அப்படியே கதறி கொண்டு இருந்தாங்க. ஏசப்பா அவங்கள கைவிட்டாராமா? உன் சொந்த சகோதரன் போல் கேட்குறேன், நீ என்னோட கூட பிறந்த ஒரு சிஸ்டர், உன்னை பார்த்து உன்னோட சொந்த சகோதரன் போல், சொந்த பிரதர் போல் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேம்மா, வேதத்தில் இருக்கிற எந்த பெண்ணையாவது ஏசப்பா கைவிட்டாரா? இல்லையே. உன்னை எப்படிம்மா அப்பா கைவிடுவார்? அவர் உன்னை சேர்த்துக்கொள்வார். நீ அவர்கிட்ட வந்துரு, பயப்படாது, திடமனதாக இரு, தைரியமாயிரு. தகப்பன் உன் சூழ்நிலை மாற்றுவார், உன் பிரச்சனையை மாற்றுவார், உன் வேதனை மாறும். கண்டிப்பாம்மா நீ கோடா கோடியை பெருகுவே, இந்த பூமியை நிரப்புவேன், இந்த பூமியுடைய செல்வம் ஆண்டவர் உன் பாதத்தில் திறந்து போடுவார். என் அன்பு சகோதரனே, உன்னுடைய பாதபடியிலும் ஆண்டவர் இந்த பூமிக்குரிய எல்லா செல்வத்தை திறந்து கொட்டுவார். கவலைப்படாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. உன் வாழ்க்கை மாறும், சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. மனதார உங்களை வாழ்த்தி ஆண்டோடைய நாமத்தை சொல்லி ப்ளஸ் பண்ணுறேன். கர்த்தர் உங்கள் வருமானத்தை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை அவர் அபரிதமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி வானத்தின் நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலத்தனையான ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரை நீங்கள் ஆராதிப்பீங்க. கர்த்தருடைய வருகையிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise the Lord.